Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஓராவது அத்தியாயம் தொடர்கிறது. அவர்கள் நினைத்ததை விட பாறை லேசாக இருந்தது. முன்பக்கம் நிற்பவர்களுக்கு கனம் அதிகமாக தெரிய குணசீலன் பாறையை கல்லில் முட்டு கொடுத்து இறக்க சொன்னான். பாறை இறங்கியவுடன் கயிர்களை சரியான அளவிற்கு நகர்த்தினான். இப்பொழுது தூக்க சொல்ல பாறையின் கனம் அறவே தெரியவில்லை. அவர்கள் கழி ஊன்றி வேகமாக நடந்தார்கள். எங்கு பாறை கொண்டு வர வேண்டுமோ அங்கு பாறை கொண்டு வந்து இறக்கப்பட்டது. மறுபடியும் முரசுகள் முழங்கின. எக்காளம் பிளறிற்று. துணிகள் மேலே வீசப்பட்டு தரையை வந்து அடைந்தன. அடுத்த பாறையை தூக்கும் போது சக்கரவர்த்தி குதிரையின் மீது ஏறினார். குணசீலனை வர சொன்னார். குணசீலன் அவர் அருகே வந்து நின்றான். உன் புத்தி கூர்மையும் ஈடுபாடும் என்னை சந்தோஷமடைய செய்கின்றன. குணசீலா, நீ யாராக இருந்தாலும் சரி, உனக்கு தக்க சன்மானம் அளிக்காமல் இந்த கோயில் பணி நிறைவுறாது, இது சத்தியம் என்று கை உயர்த்தி சொல்ல, அவன் இரண்டு கைகளையும் விரித்து அவரை பார்த்து, எதற்காக இது? நீங்கள் ஏதேனும் எனக்கு கொடுப்பீர்கள் என்றா இதை செய்கிறேன்? இது சிவன் பணி. என் சிவனுக்கு நான் செய்ய வேண்டிய கடன். ஆனாலும் உங்கள் வார்த்தை என்னை மகிழ்விக்கின்றது. தொடர்ந்து என் பணியை நான் செய்வேன் என்று சொல்லி விலகினான். அவன் வார்த்தைகள் சக்கரவர்த்தியை ஏதோ ஒரு சிந்தனைக்கு தள்ளிக்கொண்டே இருந்தது. அரசரை சுற்றி என்ன நடந்தது என்பதை பஞ்சவன் மாதேவி பலரிடம் பலவிதமாக விசாரித்தாள். சந்தோஷப்பட்டாள். நார்த்தாமலை பற்றி எனக்கு ஒரு கவலை இருந்தது. நல்ல வேளை இப்பொழுது ஏதும் இல்லை என்பது எனக்கு மிக பெரிய சந்தோஷம். ஆனாலும் அரசர் கல் மீது படுத்து உறங்கினார் என்று கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் சொல்கிறீர்களே. கல் சூடு அல்லவா? என்ன கோரைப்பாய் போட்டாலும் அதன் மீது என்ன துணி விரித்தாலும் சூடு ஏறும் அல்லவா? கல் மீது படுத்துவிட்டு உடனே எண்ணெய் தேய்த்து குளித்திருக்கிறார். இது என்ன இது? இன்னும் அபத்தம். தளிச்சேரி பெண்டுகளை கட்டி வைத்து உதைக்க வேண்டும். கொஞ்சம் கூட அறிவில்லாத காரியங்கள் செய்திருக்கிறார்கள். பல் கடித்து கூச்சல் இட்டாள்.
இளவரசர் ராஜேந்திரருக்கும் வந்தியத்தேவருக்கும் கயிற்றுக்கட்டில் கொடுத்தது போல இவரை கயிற்றுக்கட்டிலில் படுக்க வைக்க உங்களுக்கு தெரியாதா? மெய்க்காவல் என்றால் என்ன? தடி பிடித்து தூங்கி வழிவதா? தள்ளிப்போ தள்ளிப்போ என்று ஜனங்களை விரட்டுவதா? மற்ற எத்தனையோ விஷயத்திற்கு அரசரை மடக்கி நிறுத்துகிறீர்களே, அவர் கற்பாறையில் படுத்ததை சொல்ல உங்களுக்கு வெட்கமாயில்லை? அரண்மனை வாசலில் நின்ற மெய்க்காவல் படையை பஞ்சவன்மாதேவி குதறி எடுத்தாள். நான் இல்லாத நேரம் அரசரின் நலன் காக்க வேறு எவரேனும் இனி அனுப்பப்படுவார்கள். உங்களை நம்பி புண்ணியமில்லை. காவல் கடமைகளை செய்வதற்கே நீங்கள் தடுமாறுகிறீர்கள். இது சமாதானமான காலம். அதனால் அரசரை நெருங்கி பேசுவதற்கு முயற்சி செய்வார்கள். அரசரும் முகம் மலர்ந்து அங்கே நிற்பார். நீங்கள் வெறுமே தடியை பிடித்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பீர்கள். அப்படிதானே? உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், முன்னையும் விட மிக மோசமான காலம் இது. யுத்த காலத்திலாவது யார் எதிரி என்று தெல்ல தெளிவாக தெரியும். நம்மால் விழிப்போடு இருக்க முடியும். எந்த திசையில் எதிரி இருக்கிறான் என்று தெரியும். அந்த திசையை நாம் பலப்படுத்த முடியும். இப்பொழுது எதிரி யார் என்று தெரியவில்லை, எங்கிருக்கிறான் என்றும் தெரியவில்லை. அப்போது எவ்வளவு விழிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. இல்லை என்பது என் முடிவு. இந்த தஞ்சையின் ஆட்டமும் பாட்டமும் உங்களை தொற்றிக்கொண்டு விட்டது. சிற்பிகள் ஆடலாம், கருமாரர்கள் பாடலாம், இங்குள்ள மற்ற எல்லா இனத்தினரும் பல் தெரிய இருக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மறவர்கள், படை வீரர்கள், அதுவும் அரசரின் மெய்க்காவல் வீரர்கள். கருப்பு உடை என்பது உங்களுக்கு தேவையற்ற அலங்காரம். நார்த்தாமலையின் அத்தனை கிராமவாசிகளும் தொட்டு கும்பிட்டிருக்கிறார்கள். அரசரை தொட்டு கும்பிட்டேன் என்று ஊர் முழுக்க சொல்வார்கள். ஆக எல்லா ஊரிலிருந்தும் படைப்படையாய் ஆட்கள் அரசரை தொடுவதற்காக வருவார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அரசரே தொடு என்று சொல்வார். கூடாது என்று சொல்ல அரசருக்கு மனம் வராது. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? பழுவேட்டையாரும் வந்தியத்தேவரும் மெய்க்காவல் படையில் சேர்ந்தவர் அல்ல. அவர்கள் தனி அதிகாரிகள்.
அரசருக்கு ஊறு நேருமாயின் நான் என்னை ஊறு செய்து கொள்வேன் என்றும், அரசரின் வாழ்வுக்கு கேடு வருமாயின் நான் என்னை தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் நீங்கள் நிகம்பசூதினியின் முன்பு சத்தியம் செய்திருக்கிறீர்கள். வேறு எவரும் செய்யவில்லை. உங்கள் சத்தியத்தை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடல் ஆகாது. அந்த சத்தியத்திற்கு அர்த்தம் எப்பொழுது வேண்டுமானாலும் நான் சாகத் தயார் என்று சூளுரைப்பது அல்ல. அரசரின் மீது துரும்பு படாதிருத்தல், அரசர் கற்பாறையின் மீது படுத்தல் கூடாது என்று சொல்ல உங்களுக்கு உரிமை உண்டு. சக்கரவர்த்தியை சந்திக்க பிரம்மராயர் ஒற்றர் வந்தால் அவரை சோதனை செய்ய உங்களுக்கு உரிமை உண்டு. இங்குள்ள பதினாறு சேனாதிபதிகளைத் தவிர, அரச குடும்ப பெண்டீர்களைத் தவிர எல்லோரையும் நீங்கள் சோதனை செய்யலாம். ஏன், பிரம்மராயரின் மகனான அருண்மொழிபட்டனை கூட நீங்கள் தடுத்து நிறுத்தி இடுப்பு தடவி பிறகு அனுப்பலாம். இவ்வளவு உரிமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நீங்கள் தீப்பந்த தடியர்களாக இருக்கிறீர்களே என்று எனக்கு கோபமாக வருகிறது. நார்த்தாமலையில் உள்ள கிராமவாசிகள் அத்தனை பேரும் உங்களை கட்டி அணைத்து கொண்டாடுகிறார்களாமே, நான் அணைத்து கொள்ளக்கூடாதா என்று ஒரு கிழவி வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சரி என்று அனுமதிப்பீர்களா? ஒரு புலியின் முன்காலை வெட்டி அதை உலர்த்தி உள்ளிருக்கின்ற மாமிசங்களை வெளியே எடுத்து போட்டு அதை கையுறையாக செய்து ஒரு ஆயுதம் தயாரித்து சேர தேசத்து அந்தணர்கள் வருவார்கள். ஒரு பிடியில் குடலை கிழித்து வெளியே கொண்டு வந்து விடுவார்கள். சக்கரவர்த்தி உடம்பில் கை வைத்து அழுத்தினால் முன்பக்கத்தில் பதிந்து விரல் நகம் பின்பக்கம் வந்துவிடும். தேர்ச்சி பெற்ற ஒரு கிழவனால் இதை செய்ய முடியும். சேர தேசத்திலிருந்து வந்த அருள்மொழி பட்டன் இதை காண்பித்த போது எனக்கு வயிறு கலங்கிவிட்டது. கட்டாரியும் சக்கர வடிவிலான கத்தியும் எதையும் குத்தி சாய்க்கக்கூடியவை. கோயில் வேலை அதிகம் என்பதால் அரசர் முன்னும் பின்னும் அதிகம் நடப்பார். எல்லோரிடமும் நின்று பேசுவார். ஆனால் உங்களுடைய இருப்பு அங்கு நிரூபிக்கப்பட்டே ஆக வேண்டும். அரசரை எளிதில் நெருங்க முடியாது என்று ஒரு வட்டத்திற்கு இரு வட்டமாய் இருக்க வேண்டும். உங்களை பற்றி அருள்மொழி பட்டன் கவலைப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு புதிதாக சில யுத்திகள் சொல்லித்தர வேண்டுமென்று நினைத்திருக்கிறார். எனவே உங்களுக்கு அரசர் அருகே வேலை இல்லாத போது அருள்மொழி பட்டருடைய இல்லத்திற்கு போய் இரண்டரை நாழிகை அவரோடு அமர்ந்து எப்படி இந்த மெய்க்காவலை திறம்பட செய்வது என்பதற்கு கூடுதலான பயிற்சி எடுத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கூடுதலான கவனம் குறித்து அல்லது எச்சரிக்கை குறித்து அரசர் ஏதேனும் சொன்னால் அவரை சமாதானப்படுத்த நான் உத்தரவாதம் தருகிறேன். மெய்க்காவல் படை வீரர்கள் அப்படிதான் நடந்து கொள்வார்கள் என்று உங்களுக்கு பக்கபலமாக பேசுகிறேன். இது குறித்து பிரம்மராயரிடமும் பேசியாகிவிட்டது. பழுவேட்டையாருக்கு சற்று நேரம் முன்பு ஓலையும் ஆளும் அனுப்பிவிட்டேன். எல்லா சேனாதிபதிகளுக்கும் இவை தெரிவிக்கப்பட்டுவிடும். பெருந்தச்சருக்கும் தனிச்சேரி பெண்டீரின் நாயகமாக விளங்குகின்ற சாவூர் பரஞ்சோதிக்கும் மற்ற இனத்து தலைவருக்கும் அந்தண தலைவர்களுக்கும் இவை தெளிவாக சொல்லப்பட்டு விட்டன. எனவே அச்சமின்றி நீங்கள் இறுக்கமாகவும் திறமையாகவும் செயலாற்றுங்கள். உங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க மட்டும் நான் அழைக்கவில்லை. உங்களுக்கு கூடுதலான சன்மான பங்கும் தரப்படும். இப்பொழுது வாங்குவதிலிருந்து அரிசிக்கலன் அரை பங்கு அதிகமாகவும் சகலருக்கும் பிரதி மாதம் ஒவ்வொரு பொற்காசு கூடுதலாகவும் வழங்கப்படும். தனக்குள்ளேயே பிரித்து கொண்டு ஓய்வெடுத்து கொள்ளுதலும் உடல் நலம் இல்லாதவருக்கு பிரதியாக வேறொருவர் இருத்தலும் என்பதை நீங்களே செய்து கொள்ளலாம். ஆனால் அரசரை சுற்றிலும் பதினோரு பேருக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்பது கட்டளை. நீங்கள் போகலாம். கலவரமான அந்த மெய்க்காவல் வீரர்கள் சற்று மனம் தேறி முகமலர்ச்சியோடு சிறிது நேரம் நின்று பஞ்சவன்மாதேவியை மரியாதை நிமித்தம் சில வார்த்தைகள் சொல்லி வாழ்த்தி வணங்கிவிட்டு போனார்கள். இரண்டு நாட்கள் கழித்து நூற்றி ஐம்பது பேர் கொண்ட கருப்பு உடை அணிந்த அந்த மெய்க்காவல் வீரர்கள் வெள்ளி கேயூரக்காரர்கள் அருள்மொழி பட்டனின் முன்பக்கத்து தோட்டத்தில் கூடினார்கள். தோட்டத்து பெருங்கதவை சாத்திவிட்டு அருள்மொழி பட்டன் அவர்களோடு உரையாடினான். எப்படி பிரித்து கொள்வது என்றெல்லாம் அவர்களுக்கு வகை சொல்லி கொடுத்தான். மின்னலாக தாக்குகின்ற சில பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தான். தயக்கம்தான் உங்களுடைய மிக பெரிய எதிரி. மிக வேகமாக அரசரை தழுவிக்கொள்ளவோ தொடவோ எவரேனும் வேகமாக வந்தால் எந்த ஈவு இரக்கமும் இல்லாமல் குறுக்கே வேல் அம்பு வைத்து நிறுத்துங்கள். யார் என்று பேசுங்கள். சற்று பொறுத்து வரலாம் என்று அவரை தனிமைப்படுத்துங்கள். அவர் ஆஸ்வாசமான பிறகே சக்கரவர்த்திக்கு அருகே அனுப்புங்கள்.
அரசருக்கு அருகே எவர் நெருங்கவும் இப்படிதான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இளவரசர் தனக்கென்று ஒரு மெய்க்காவல் படையை வைத்து கொண்டிருக்கிறார். அந்த மெய்க்காவல் படைக்கு வெளிச்சுற்றாக நீங்கள் செயல்படுங்கள். இவரை உள்ளே அனுப்பட்டுமா என்று அவர்களிடம் அனுமதி கேளுங்கள். ஆனால் சக்கரவர்த்தியை பொறுத்தவரை நீங்கள் வைத்ததுதான் சட்டம். பஞ்சவன் மாதேவி சொன்னது போல நான் வந்து நின்றாலும் நீங்கள் என்னை இடுப்பு தடவி என் வாளை அகற்றி அனுப்புவது என்றாலும் எனக்கு முழு சம்மதம். இப்படி செய்வது சரி என்பது என்னுடைய அபிப்பிராயம். என்னையே நீங்கள் அப்படி தடுத்து நிறுத்தினால்தான் மற்றவர்கள் இந்த வழிமுறைக்கு பழக்கப்படுவார்கள். புலிநகம் வைத்திருக்கிறீர்களாமே ஐயா? உபசேனாதிபதி யோகிதையுள்ள ஒரு வீரன் கேட்க இரண்டு வேலைக்காரர்களை அனுப்பி விதவிதமான ஆயுதங்கள் பலதையும் கொண்டு வந்து அருள்மொழி அவர்களுக்கு காட்டினான். சக்கர வடிவமான கத்தி, வெகு தூரம் போகும் கடாரி, பெரம்பு வைத்து நெருக்கமாக பின்னி மேலே பாக்கு மட்டையால் செய்யப்பட்ட கேடயம், இடுப்பு அரைஞானை திருகி பிரித்தால் சவுக்காக மாறும் கயிறு, உறுதியாய் பளபளக்கின்ற இரும்பு சங்கிலியின் மீது முறுக்கி சுற்றி நெஞ்சுக்கு குறுக்கே போட்டுக்கொள்ள வேண்டிய விதம், இடது கையால் அந்த சங்கிலியை நகர்த்தி நகர்த்தி நெஞ்சு மீது கத்திப்படாமல் எடுத்து வாள் சுழற்ற வேண்டிய விதம், கால் அகட்டி வெகுநேரம் நிற்பதற்குண்டான பயிற்சி, அப்பொழுது இடுப்பு வலித்தால் எப்படி திரும்புவது என்கிற செய்முறை, உடம்பு சுறுசுறுப்படைய மூச்சை எப்படி அழுத்தி எப்படி விட வேண்டும் என்கிற வழிமுறை என்று விதவிதமாக சொல்லிக் கொடுத்தான். பிரம்மராயர் வீட்டின் கொல்லைப்புறத்திலிருந்து அவித்த வேர்க்கடலையும் வெல்லம் கலந்த நெற்பொரியும் இஞ்சியும் கருப்பட்டியும் கலந்து சுடுநீரும் தரப்பட்டது. பிரம்மராயர் சிறிது நேரம் கண் அயர்ந்துவிட்டு மேல் துண்டு போர்த்தியபடி வெளியே வர ஐயன் ஐயன் என்று வீரர்கள் எழுந்து கை கூப்பினார்கள், விழுந்து வணங்கினார்கள். கூடுதல் பயிற்சி எடுத்துக்கொள்வதும் கண்கொத்தி பாம்பாக இருப்பதும் நல்ல காரியம்தான். ஆனால் தராதரம் தெரியாமல் ஏதும் செய்துவிடாதீர்கள். முரட்டுத்தனமாக மடக்காதீர்கள். பணிவாக நிறுத்திவிடுங்கள். நாங்கள் மெய்க்காவல் படை. உங்களை தடுத்து நிறுத்தக்கூடாது, சோதனையிடக்கூடாது என்று எங்களுக்கு தெரியும். ஆனாலும் சமீபத்தில் நடந்த சில விஷயங்கள் எங்களை கலவரமாக்கி இருக்கின்றன. தயவு செய்து எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று பேசுவது நல்லது.
உங்களுக்கு பல்வேறு விதமான சோதனை செய்ய அனுமதி கொடுத்திருப்பதாலேயே அத்துமீறுதல் வந்துவிடக்கூடாது. உங்களை அகம்பாவம் பிடித்தவர்களாக நீங்கள் காட்டிவிடக்கூடாது. இன்னொன்றும் சொல்ல விரும்புகின்றேன். இன்றைய தேதிக்கு மிக மிக சிக்கலான தர்ம சங்கடமான வேலை என்று சொன்னால் அது உங்களுடைய வேலைதான். ஒருவேளை உங்களுடைய பணியின் காரணமாக நீங்கள் அவமதிக்கப்பட்டால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது பணியின் ஒரு இடர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். பழுவேட்டரையர் வேகமாக வருகின்றார் என்றால் நீங்கள் சற்று நெருங்கி மடக்கி நிறுத்திவிடக்கூடும். அவர் வாள் உருவுவார். சட்டென்று கையை பிடித்து கொண்டு மன்னித்து கொள்ளுங்கள், யாரென்று தெரியவில்லை என்று சொல்லிவிடுங்கள். கோபம் தணிந்த பிறகு வாள் தேவைதானா என்று கேளுங்கள். சக்கரவர்த்திக்கு அருகே போகும்போது நான் உட்பட எவரும் ஆயுதம் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருள்மொழிபட்டன் உரக்க பேசினான். பிரம்மராயர் சிரித்தபடி உரக்க பேசினார்.